கங்காவுக்கு பலமாக அடிபட்டுருது, எப்படியாச்சும் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தே ஆகணும் அப்படின்னு தாத்தா ரூமில் இருந்துட்டு கால் பண்ணிடுறாரு விஜய்க்கு. விஜய் இங்கே வேறு மாதிரி போகுதுடா, சீக்கிரம் வா, நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் தாத்தா என்னாச்சு, ரொம்ப பதறின மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, என்னாச்சு, என்ன ப்ராப்ளம்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி யாரோ யாரோ யாருன்னு தெரிலடா, நாலு ரவுடிஸ் வந்து வீட்டில் ரொம்ப கலாட்டா பண்ணிகிட்டு இருக்காங்கடா, பா தாத்தா பாட்டி எல்லாரையும் போட்டு அடித்து போட்டுட்டாங்க, வந்து கங்காவுக்கு பாவம் ரொம்ப அடிபட்டுருச்சு, அவளை கீழே தள்ளி விட்டுட்டாங்க, ரொம்ப முடியாமல் இருக்காடா, நீ சீக்கிரம் வா, வந்தால் தான் அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லவும் விஜய் பார்த்தீங்கன்னா காவேரி கிட்டே சொல்லாமையே கடகடன்னு போகிறாரு. போயிட்டு எல்லா ரவுடிஸையும் அடித்து போட்டுறாரு. அடித்து போட்டுட்டு எல்லாரையுமே சேஃபாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுறாரு. அங்கே போயிட்டு கங்காவையும் சேர்த்துறாரு. சேர்த்துட்டு டாக்டர் கொஞ்சம் சீக்கிரம் பாருங்கள் என்னென்னு, ரொம்ப அழுகுறாங்க, ரொம்ப பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லவும், இங்கே எதாக இருந்தாலும் பார்த்துட்டு தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு சொல்கிறாங்க. ஆனால் ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்காங்க, பேபியும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லணும் சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், இந்த பசுபதியோட வேலையாக தான் இருக்கும். அப்போ குமரனும் பசுபதிகிட்ட தான் மாட்டிக்கிட்டு இருக்காரு, எப்படி அதை அவரையும் காப்பாற்றணும், அவர் என்ன நிலமையில இருக்காருன்னே தெரியலையே, இந்த அளவுக்கு போயிட்டானா இவன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக ஆக்ரோஷமாக இருக்கார்.